Hi all, Assalamu alaikum. Hope you all are doing good. Just மைதா மாவு மட்டும் யூஸ் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக சாஃப்டாக செய்யக்கூடிய மாதிரி ஒரு rootti recipe தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரொட்டியை நீங்கள் செய்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு ஒன் வீக்கு ஸ்டோர் பண்ணி கூட வச்சு உங்களுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ரொட்டியை நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணணுன்னா வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி இந்த ரொட்டியை செய்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணுற மாவு வந்து ஜஸ்ட்டு வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளா, அப்படி இல்லாட்டி நம்ம பிளெயின் ஃப்ளான்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாவை தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஒரு பவுலில் மூணு கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகரும் முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோல்ட்டும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் ஒன்று கொடுத்துடணும். இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ரொட்டி பர்ஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கணும்னா நம்ம நெக்ஸ்ட் ஆட் பண்ண போகிறது வந்து ஹாட் வாட்டர் தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம நார்மலாக chappati எல்லாம் செய்யும் போது நம்ம வார்ம் வாட்டர் யூஸ் பண்ணி செய்வோம். ஸோ அந்த மாதிரி வார்ம் வாட்டர் யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி நல்ல ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த ஹாட் வாட்டர் பார்த்தீங்கன்னா நான் கெட்டிலில் தான் வாட்டர் பாயில் பண்ணியிருந்தேன். ஸோ வாட்டர் நல்லா பாயில் ஆகிற டைமில் கெட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஆஃப் ஆயின டைம்லேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அந்த வாட்டரை வந்து அப்படியே கொஞ்சம் ஆற விட்டுருங்க. ஆஃப்டர் டூ மினிட்ஸு பின்னாடி தான் இந்த வாட்டரை வந்து நான் இந்த மாவோட சேர்த்துக்கொள்கிறேன். முதல்ல ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். தண்ணி நல்லா சூடாக இருக்கிறதுனால நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து கையை யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஸ்பூன் அப்படி இல்லாட்டி ஏதாவது ஸ்பத்துலா இதை வச்சு சரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பின்னாடி இதுக்கு இன்னுமே ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு வாட்டர் சேர்த்துக்கொள்வோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஒன்று கொடுத்ததுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி சூடாக இருக்கு இல்லையா, ஸோ அதனால் நம்ம கையால் பேசுகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாவு வந்து கிச்சன் கவுண்டர் டாப் அப்படி இல்லாட்டி கொஞ்சம் ஃப்ளட்டான ஒரு ட்ரே ஒன்றுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஃப்ளட்டான ட்ரே ஒன்றுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பிசையும் போது அந்த சூடும் வந்து குறைஞ்சி நம்ம கையால் பிசைகிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் முதல்ல சேர்த்த ஒன்றரை கப் வாட்டரில் மட்டும்தான் இந்த மாவு வந்து நான் பிசைஞ்செடுக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு வாட்டருமே வந்து சேர்க்கல. இந்த பிசைஞ்ச மாவு பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் அது ஹார்டாக இருக்க மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். பட் இது வந்து நம்ம இடியாப்பம்லாம் எந்த அளவுக்கு பிசைஞ்செடுப்போமோ அதே மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு மாவுன்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்செடுத்ததுக்கு பின்னாடி இந்த மாவை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணி ரெஸ்ட்டில் விட்டுறணும்.
ஆஃப்டர் ஃபிஃப்டி மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டோவை வந்து நம்ம ஈக்குவலாக ரோல் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு போர்ஷன் பண்ணிக்கொள்ளணும். இந்த மாதிரி போர்ஷன் பண்ணிவிட்டு நம்ம ஒவ்வொரு போலையுமே வந்து நல்லா ஸ்மூத்தான போலாக வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ரோல் பண்ண இந்த மாவையுமே வந்து கவர் பண்ணி ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுருவோம். முக்கியமாக இந்த மாவு நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது எப்பயுமே கவர் பண்ணி ஹேண்டில் பண்ணிங்கன்னா மாவு காயாமல் கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருக்கிறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாவு ஃபிஃப்டி மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டினதுக்கு பின்னாடி நம்ம இந்த மாவு ஸ்ட்ரைட்டாகவே ரோல் பண்ணது ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். இந்த மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம கையில் ஒட்டாத அளவுக்கு தான் பிசைஞ்சு எடுத்துருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் ரோல் பண்ணதுக்கு கூட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பட் இருந்தாலுமே ஒரு சேஃப்டிக்காக வேண்டி கொஞ்சம் ஃப்ளார் ஆட் பண்ணி தான் நான் ரோல் பண்ணிக்கொள்கிறேன். இந்த ரொட்டியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா தின்னாவே ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். முடிஞ்ச வரக்காட்டி நல்லா தின்னாக ரோல் பண்ணி எடுத்துகிட்டு இந்த சைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷேப்பாக இருக்கணுன்றதுக்காக வேண்டி அந்த ஓரங்களை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி எல்லா ரொட்டியுமே நல்லா தின்னாக ரோல் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தாவாவை ஹீட் பண்ணிக்கொள்வோம். மீடியம் ஹீட்டில் தாவா நல்லா சூடானதுக்கு பின்னாடி நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய ரொட்டி ஒவ்வொன்றா போட்டு எடுத்துடலாம். இந்த ரொட்டியை நம்ம நல்லா தின்னாக ரோல் பண்ணுறதுனால நம்ம தாவாவில் போட்ட உடனே பார்த்திங்கன்னா இந்த ரொட்டியோட கலர் வந்து குயிக்காக மாறிடும். ஸோ அதனால் இதில் குக்கிங் ப்ராசஸும் வந்து குயிக்காகவே முடிஞ்சிடும். ஸோ எப்பயுமே எல்லா ரொட்டியுமே நல்லா ரோல் பண்ணதுக்கு பின்னாடி நீங்கள் தாவாவில் போட்டு எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி தாவாவில் நீங்கள் ரொட்டியை போட்ட உடனே லைட்டாக கையால் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி லைட்டாக ஸ்ட்ரெச் பண்ணி விட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ரொட்டி வந்து கொஞ்சம் கலர் மாற ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த டைமில் ஸ்பெத்தூலா இல்லாட்டி ஸ்பூனை வச்சு ரெண்டமாக அங்கங்கே கொஞ்சம் லைட்டாக ப்ரெஷர் ஒன்று கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பபிள்ஸ் வரத்துக்கு ஸ்டார்ட் ஆகிரும். பபிள் வர ஸ்டார்ட் ஆகின டைம்லேருந்து ரொட்டியை ரெண்டு சைடுமே திருப்பி போட்டு இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த ரொட்டியை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரக்காட்டியும் குக் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கொள்ளணும். இந்த மாதிரி எல்லா ரொட்டியுமே செஞ்செடுத்ததுக்கு பின்னாடி இந்த ரொட்டி எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ஈஸியாக, அது மட்டும் இல்லாமல் கைக்கு நல்லா சாஃப்டாக ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ரொட்டியாகவும் இருக்கும். இந்த ரொட்டியை நான் ஓப்பன் பண்ணும்போது அது எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு உங்களுக்கு சும்மாவே புரிஞ்சிருக்கும். இன்றைக்கி செஞ்ச இந்த ரொட்டியை வந்து நல்லா கவர் பண்ணி ஒரு ஒன் வீக் வர காட்டி உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம்.
ஸோ நான் எப்பயுமே வீக்கெண்ட் வந்து இந்த ரொட்டியை செஞ்சு ஸ்டோர் பண்ணினேன்னா எனக்கு வீக் டேஸில் வந்து ஸ்கூலுக்கு மார்னிங் டைமில் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ரொட்டியை வச்சு நான் மார்னிங் டைமில் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுவேன்றதை உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு பவுலில் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு அனியன் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய க்ரீன் சில்லி, கொஞ்சமாக டொமேட்டோ, அதே மாதிரி ஒரு சின்ன டின்னை வந்து டூனாவும் சேர்த்துக்கொள்ளுங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கேரட்டும் கிரேட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதோடைய ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மயனைஸும் ஒரு லெமன் ஜூஸையும் சேர்த்து இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். முக்கியமாக நம்ம சேர்த்துருக்கக்கூடிய சில்லி, அனியன், கேரட் இது எல்லாமே வந்து நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கணும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சைடில் எடுத்து வச்சுருவோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு பேனில் நம்ம செஞ்சு வச்ச ரொட்டி ஒன்று ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெச்சப்பையும் சேர்த்துட்டு அதை நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ளணும். நெக்ஸ்ட் வந்து தேவையான அளவுக்கு நம்ம செஞ்சு வச்சுருந்த டூனா மிக்ஸை வந்து இதோடய சேர்த்துக்கொள்ளுங்க. டூனா மிக்ஸ் எல்லா இடமும் ஈவனாக இருக்க மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து நான் இதுக்கு வந்து சீஸ் செட் பண்ணிக்கொள்ள போகிறேன். சீஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விரும்பினா சேர்த்துக்கொள்ளலாம், அப்படி இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதை வந்து நம்ம செஞ்சு வச்சுருந்த இன்னும் ரொட்டியால் கவர் பண்ணி நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஆஃப்டர் ஃபைவ் மினிட்ஸ் இந்த ரொட்டியை மெதுவாக ஃப்ளிப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த மேலில் இருக்கக்கூடிய பார்ட் வந்து நல்லா சூடாக இருக்கிறதுனால இதுக்குமே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெச்சப் சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். ஸோ அதுக்குமே டாப்பிங்காக சீஸ் சேர்த்துட்டு இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான tuna sandwich வந்து ரெடி ஆயிரும். பார்க்குறதுக்கு பிட்சா மாதிரி இருந்தாலும் கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டான ஒரு ரெசிபின்னே சொல்லலாம். சின்னவங்க பெரியவங்க யாராக இருந்தாலுமே இந்த ரெசிபியை வந்து ஒரு பீஸோடு ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். See you soon.